அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய கடன்களை தீர்த்து நம்மை பெரும் செல்வந்தராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை மட்டும் நம்ம தினமும் 40 முறை நம்ம தஸ்பீஹ் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட கடன்கள் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அல்லாஹ் அதை நீக்கி தர்றான். நகை கடனாக இருந்தாலும், வீட்டுக்கடனாக இருந்தாலும், இன்னும் வெளியில் வாங்கக்கூடிய ஒரு கடனாக இருந்தாலும், இன்னும் வாகனத்திற்காக வாங்கக்கூடிய கடனாக இருந்தாலும், படிப்பிற்காக வாங்கக்கூடிய ஒரு கடனாக இருந்தாலும், உங்களோட கடன் எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும், எவ்வளவு ரூபாய் கடனாக இருந்தாலும் அல்லாஹ் அதை உடனடியாக உங்களுக்கு லேசாக்குறான். இன்னும் இந்த சூறாவை மட்டும் நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா மௌத்துக்குள்ளே நம்ம ஒரு பெரிய செல்வந்தராக மாறிட்டு தான் நம்ம மௌத்தாவோமா. இன்னும் மௌத்து வரைக்கும் நமக்கு ஒரு ரூபாய் கடன் கூட வராதாம். அந்த அளவு நம்ம கையில் அதிக அளவு செல்வத்தை தாராளமாக கொடுப்பானாம். இதை விட நமக்கு என்ன வேணும்? இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளில் ஒன்று இந்த செல்வம் தான். அதையே அல்லாஹ் நம்ம கையில் பரக்கத்தாக கொடுத்துட்டான் அப்படின்னா அதை விட சிறந்தது நமக்கு வேற என்ன இருக்க முடியும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். சில நாட்களில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா அலம் நஷ்ரஹ், சூரா இன்ஷிராஹ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஃபஜர்லேயோ அல்லது இசாவ்லேயோ நீங்கள் தொடர்ந்து 40 முறை யாருக்கிட்டேயும் பேசாமல் வளமையாக இதை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுட்டு வாங்க. சில நாட்களில் ஒரே மாதத்தில் உங்களோட பொருளாதாரத்தில் அல்லாஹ் அதிக அளவு பரக்கத் செய்வான். மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இந்த சூறாவை நம்ம 40 முறை தொடர்ந்து ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை கடன் நீங்குது, அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக கொடுக்குறான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். திருமணம் தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது நீங்கிரும். இன்னும் குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு கிடைச்சிரும். இன்னும் எதிரிகளுடைய தீங்கிலிருந்து இந்த சூறா நம்மளை பாதுகாக்கும். இன்னும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையை கொடுக்கும். இன்னும் ஏதாவது ஒரு ஹாஜத்துக்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹாஜத்துக்களையும் நமக்கு கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம 40 முறை தஸ்பீக செய்யறதுக்கு நமக்கு பல தேவைகள் கபூலாகுது, பல சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. எனவே நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்கன்னா உங்களுக்கு பல தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் கடன் நீங்கிறதுக்கு நீங்கள் ஒரே ஒரு வாரத்தில் நீங்கள் மாற்றத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த செல்வந்தனாக மாற்றித்தரக்கூடிய, கடன்களை நீக்கக்கூடிய, இன்னும் பல சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த பலமான சக்தி பெற்ற சூறாவை நாம் ஒவ்வொருவருமே வளமையாக 40 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்குமே அதை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.